அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நேரத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு பல்வேறு குணாதிசயங்களை இறைவன் படைத்திருக்கின்றான். அதிலே குறிப்பாக மனிதனாக படைக்கப்பட்டிருக்கிற நாம் அதிகமாக தர்க்கம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்பதை கூட கடந்த 2-3 வாரத்துக்கு முன்பாக நாம் உரையிலே ஜும்மாவிலே அறிந்திருப்போம். அந்த தர்க்கத்திலே மனிதன் இந்த உலகத்திலே அதிகமாக ஆட்கொள்ளப்படுவதை நாம் அறிந்திருக்கிறோம். அதனால் நம்முடைய ஏராளமான நன்மைகளை அழிப்பதற்கான காரணமாக கூட பல நேரங்களில் அது அமைந்து விடுகின்றன. மனிதர்களாக இருக்கிற நம்மிடத்திலே மிக முக்கியமான ஒரு குணம், ஒரு அம்சம், அல்லாஹ்விடத்திலே அது மிகவும் விருப்பத்திற்குரியதாக, நேசத்திற்குரியதாக, நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த தர்ஜாவுக்குரிய ஒரு குணமாக அது இருக்கின்றது. அந்த குணத்தை இந்த உலகத்திலே மனிதர்களாக படைக்கப்பட்டிருக்கிற நாம் அதை சரியாக உணர்ந்து நடைமுறைப்படுத்தினோம் என்று சொன்னால், இந்த உலகத்திலும் நல்ல மனிதராக, நாளை அல்லாஹ்விடத்திலே மறுமையிலும் நல்ல மனிதனாக இருப்பதற்கு மிக முக்கியமான ஒரு குணமாக இருக்கிறது. என்ன அந்த குணம் என்று சொன்னால், இந்த உலகத்திலே மனிதனாக படைக்கப்பட்டிருக்கிற நாம் தவறு செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். யாரும் தவறுக்கு அப்பாற்பட்ட மலக்கு அந்தஸ்திலே இந்த உலகத்திலே யாரும் வாழவில்லை. எல்லாரிடத்திலும் தவறு செய்கிற, பாவம் செய்கிற, குற்றம் செய்கிற குணம், செயல் இருக்கதான் செய்கிறது. அப்படி தவறு செய்கின்ற நாம் அந்த தவறை இந்த உலகத்திலே ஒற்றுக்கொள்கிறோமா, அல்லது அதை நியாயப்படுத்துவதற்காக வேண்டி தர்க்கம் செய்கிறோமா? மனிதனுடைய குணம் பெரும்பாலும் நம்ம செய்கிற தவறை நாம் நியாயப்படுத்த தான் எல்லா தருணங்களையும் பார்க்கிறோம். நான் செஞ்சது கரெக்ட், நான் தப்பே செய்ய மாட்டேன், தப்பா சொல்ல மாட்டேன், தப்பான முறையில என்னுடைய பேச்சோ நடவடிக்கை இருக்காது என்றே நம்ம எல்லா நேரங்களிலும் பெரும்பாலும் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனா மனுஷனாக இருக்க நாம் அப்படி இருக்க முடியுமா? இறைவன் நம்மை தவறு செய்பவனாக தான் படைத்திருக்கிறேன்னு அவனே சொல்லிட்டான். தப்பு செய்வதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. நம்முடைய பேச்சாலோ எழுத்தாலோ கருத்தாலோ செயலாலோ ஏதோ ஒரு வகையில் நாம் தவறு செய்யக்கூடியவனாய் இருப்போம். அப்படி தவறு செய்கிற நேரங்களில் நம்முடைய உள்ளங்களில் என்ன எழ வேண்டும் என்று சொன்னால், இந்த தவறை நான் செய்துவிட்டேன் என்ற ஒத்துக்கொள்ளுகிற மனப்பான்மை நமக்கு வர வேண்டும். அப்படி யார் ஒத்துக்கொள்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களைத்தான் அல்லாஹ் நேசிக்கிறான், அல்லாஹ் விரும்புகிறான். இறைவனுடைய விருப்பத்தையும் இறைவனுடைய நேசத்தையும் இறைவனுடைய அன்பையும் நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் நாம் செய்த தவறை யாரிடத்திலையும் அதை ஒத்துக்கொள்ளுகிற மனப்பான்மை வர வேண்டும். மனைவிடத்தில் ஏதாவது ஒரு தவறு செஞ்சிருப்போம், ஆனா நம்ம சட்டுன்னு ஒத்துக்கிடுவோமான்னு பார்த்தா பொம்பளை கிட்ட போய் நம்ம ஒத்துக்கிறதா அப்படின்னு ஒரு யூகோ சைத்தான் நமக்கு போடுவான்.
ஒரு ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டா இவங்கிட்ட நம்ம போய் ஒத்துக்கிறதா? ஒரு ஊழிய ஒரு முதலாளியா இருப்பாரு, நம்ம தொழிலாளியா இருப்போம், இவர்கிட்ட நம்ம ஒத்துக்கிட்டா நாளைக்கு பண்ண நமக்கு நம்பிக்கை போயிருமே அப்படின்ற எண்ணம் ஏற்படும். அல்லது முதலாளி தப்பு செஞ்சிருப்பாரு, தொழிலாளரை வந்து சுட்டி காட்டுவார், இது தப்பா செஞ்சிருக்கிறியா, இது பேசியிருக்கிறியா அப்படின்னு சொன்னா, அது நான் செய்ய மாட்டேன்டா, எனக்கு தெரியாதா, எனக்கு எவ்வளவு பெரிய அனுபவம் இருக்கு, எத்தனை வருஷமா இந்த வியாபாரம் பண்றேன், எவ்வளவு நாளா கணக்கு பாக்குறேன், என்கிட்ட தப்பு வருமா அப்படின்னு அதை நியாயப்படுத்துகிற குணம் நம்மள்ட்ட இருக்கும். இதை நீங்க எல்லா இடத்திலையும் பொருத்தி பார்க்கலாம். நான் நம்ம கடந்து வந்த பாதையில, நம்முடைய வாழ்க்கையில, குடும்பங்கள்ல, நண்பர்களிடத்துல, வியாபாரத்துல, இயக்கங்களிடத்துல, கட்சிகளிடத்துல, எல்லா இடங்களும் நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். நாம் செய்த தவறை நியாயப்படுத்துவதற்குத்தான் பெரும்பாலும் முயல்கிறோம். ஆனா அல்லாஹ் எதை விரும்புகிறான்? நான் செய்த தவறை அல்லாஹ் நான் தப்பு செஞ்சுட்டேன். நீங்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து எடுத்துக்கொண்டு எல்லா நபிமாருடைய வரலாறுகள் நீங்கள் பாருங்கள், செய்த தப்பை ஒத்துக்கொண்டிருக்கிற நபிமார்களைத்தான் அல்லாஹ் உயர்த்துகிறான், சிறப்புக்குரியவன் ஆக்குகிறான். எந்த நபிமாரும் தப்பு செஞ்சுட்டு நியாயப்படுத்த மாட்டாங்க, மன்னிப்பு கேட்டுருவாங்க. ஆனால் அப்படி நபியாக இருந்து தவறு செய்தாலும் கூட அதை ஒத்துக்கொள்ளுகிற மனப்பான்மை இவர் இருக்கிறார்களே, அவர்களை அல்லாஹ் பல இடங்களிலே அதை வந்து சிலாகிக்கிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாமா இருக்கட்டும், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு இருக்கட்டும், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு இருக்கட்டும், இப்படி எந்த நபிமாருடைய வாழ்க்கை, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு இருக்கட்டும், எல்லா வரலாறுகளையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் நாம் செய்கிற தவறை ஒத்துக்கொள்ளுகிற மனநிலை வேண்டும். இப்படியான ஒரு வரலாற்றுக்கு சொந்தக்காரரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையிலும் ஒரு சம்பவம் நடக்கிறது. நம்ம பல நேரங்கள்ல கேள்விப்பட்ட ஒரு செய்தி, ஆனால் இந்த விஷயம் நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் உகந்ததாக ஒரு நெருக்கடியான தருணத்தை நம்ம மாட்டிக்கிட்டோம். ஆனால் அந்த தருணத்தில் நம்ம எப்படி தப்பிக்கிறதுக்கு பார்ப்போம். ஆனால் அல்லாஹ் இவருடைய வரலாற்றை மிகவும் சிலாகித்து, இவருடைய வரலாற்றை பற்றி அல்லாஹ் திருக்குரானுடைய அத்தௌபா மன்னிப்பு என்ற அந்த அத்தியாயத்திலேயே 9வது அத்தியாயத்தினுடைய 117, 118, 119 3 வசனங்களை தெளிவுபடுத்துகிறான். அந்த அத்தியாயத்துக்கு பேரே தௌபா. அதுல ஏராளமான பாவ மன்னிப்பை பற்றியான செய்திகள் இருக்கிறது, பள்ளிவாசலை பற்றியான செய்திகள் இருக்கிறது. அத்தனை செய்திகளிலே இறைவன் ஒரு நபித்தோருடைய வரலாறை மையப்படுத்தி அவர் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி தெளிவுபடுத்தி அவருக்கு அல்லாஹ் மன்னிப்பு கொடுத்ததை பற்றி தெளிவுபடுத்திருக்கிறான். இதை பல நேரங்களில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதிலே மூன்றாவதாக 119 வசனத்தில் இறைவன் சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா, இறை நம்பிக்கை கொண்டவர்களை அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வகூனு மா ஸ்வாதிகி, நீங்கள் உண்மையாளர்களோடு நீங்களும் ஆகிவிடுங்கள். நீ உண்மையாளரா இருன்னு சொல்லல, அல்லாஹ் அந்த இடத்துல சொல்கிற வார்த்தை பாருங்கள். இறை நம்பிக்கையாளர்களை, அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருப்பவர்களை, மறுமையை நம்புகிறவர்களை, அப்படிப்பட்ட இறை நம்பிக்கையாளரை அழைத்து இறைவன் சொல்கிறார், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நீங்களும் உண்மையாளர்களோடு ஆகிவிடுங்கள்.
யாரெல்லாம் உண்மையை பேசுகிறார்களோ, உண்மைக்காக உழைக்கிறார்களோ, உண்மைக்காக இந்த உலகத்திலே குரல் கொடுக்கிறார்களோ, அப்படிப்பட்ட மனிதர்களோடு நீங்களும் உண்மையாளராக இந்த உலகத்திலே வாழுங்கள். ஏன் அதை சொல்லுகிறான்? அந்த காபு பின் மாலிக் ரலியல்லாஹுடைய வரலாற்றை தான் அல்லாஹ் இதிலே தெளிவுபடுத்துகிறான். அவருக்கு ஒரு பெரிய நெருக்கடியான சம்பவம் நடக்கிறது. இந்த நபித்தோழருடைய வரலாறு ஒரு நீண்ட செய்தி. புகாரில 4418வது hadees ஐ எடுத்து படிச்சீங்கன்னா நீண்ட ஒரு வரலாறு. அந்த செய்தியிலே இறைவன் சொல்லுகிறான், அவர் வந்து தபூக்கு போர்க்களத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவுபடுத்துறாங்க. தபூக்கு போர்க்களத்துக்காக வேண்டி எல்லாரையும் தயார்படுத்துறாங்க. எல்லா நபித்தோழர்களும் பெரும் படையோடு பெரும் நெருக்கடியோடு கடும் வெயிலிலே போர் பண்ணுகிற ஒரு சூழ்நிலை இறைவன் ஏற்படுத்துகிறான். அதுக்காக வேண்டி பெரும் படையாக திரளுகிற நேரங்களில் இந்த காபு பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்களும் போவதற்காக வேண்டி தயாராக நிற்கிறாங்க. ஆனால் நம்ம கிட்ட வாகனம் இருக்கே, போயிடலாம், அவங்க எல்லாம் முன்னாடி போகட்டும் அப்படின்றதுக்காக வேண்டி பெரிய வரலாறு நீண்ட விவரமா சொல்றதை விட முக்கியமான செய்தி மட்டும் சொல்றேன். போகலான்னு ரொம்ப ஆசைப்பட்டு அதுக்காக தயாரிப்பெல்லாம் செஞ்சு அவர்கிட்ட அது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இரண்டு மிக வேகமாக ஓடுகிற குதிரையை கையில் வைத்திருந்தார்கள். அதுக்கு அவங்க அந்த சொல்றாங்க, இதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ அது மாதிரி இரண்டு வேகமாக ரொம்ப ஆரோக்கியமான திடகாத்திரத்தோடு என் உடல் பராக்கிரமத்தோடு நான் இருக்கிறதை நான் நினைச்சு பார்க்க முடியாது என்று சொல்லுகிற அளவுக்கு எல்லாம் ஆரோக்கியம், எல்லா சூழ்நிலையும் எல்லா வாகனமும் மட்டும் இருந்துச்சு. போறாங்க முன்னாடி, நம்ம பின்னாடி போய்க்கலாம்னு நினைச்சாங்க. ஆனால் போக முடியாம போயிடுச்சு. வேற எந்த ரீசனும் இல்ல, போகலான்னு திட்டமிட்ட மனிதர் போக முடியாம போயிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போர்க்களத்துக்கு போறாங்க, போரை முடிக்கிறாங்க. வர வழியிலே ஒரு இடத்துல கேட்கறாங்க, எங்க காபு பின் மாலிக்க காணமே அப்படின்னு கேட்கறாங்க. ஒரு இடத்துல இளைப்பாறுற இடத்துல கேட்கறாங்க, அவங்க வரல. அதுல சில சஹாபாக்கள் சில மாதிரி எல்லாம் பேசிக்கிறாங்க. அவரு ஊர்ல இருக்கும் போது அந்த அந்த போர் கவசங்களை எடுத்து எடுத்து போட்டு போட்டு ஆசை பார்த்துக்கிட்டு இருந்தாரு, உலக ஆசையில போயிருப்பார் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சஹாபா இன்னொருத்தர் சொல்றாரு, அவரை பற்றி அதுக்கு முடி வரைக்கும் நாங்க அந்த மாதிரி எல்லாம் யோசிச்சதே கிடையாது, நீங்க அவரை பத்தி நல்ல செய்தியை தான் சொல்லுங்க, நல்லதே நினைங்க அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லுவார். இப்படி எல்லாம் நிறைய சம்பவம் நடக்கிறது. அவங்க ஊருக்கு வராங்க. வந்த உடனே முதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபர்ஸ்ட் பள்ளிவாசல்ல போய் 2 ரக்காய் தொழுது நன்றி செலுத்துவாங்க. எந்த போருக்கு போனாலும் போர்க்களத்தை முடித்து விட்டு வந்து பள்ளிவாசலை வந்து தொழுது விட்டு உட்காருவாங்க, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதுபோல் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மதீனாவுக்குள்ளே நுழைகிறார்கள், மஸ்ஜித் நபியில போய் தொழுகிறார்கள். தொழுது விட்டு உட்கார்ந்த உடனே எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. யாரெல்லாம் கலந்துக்கல, என்னென்ன காரணத்தை கலக்கலன்னு. எல்லா முனாஃபிக்கீன்களும் பொய் சொல்வதற்காக வேண்டி புரட்டாக நாம் போவாத காரணத்தை அல்லாஹ்வின் தூதரிடத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி பொய்யான காரணங்களை சொல்லி எல்லோரும் தப்பித்தார்கள். இந்த காபு பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் உண்மையை சொன்னார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நான் எந்த காரணமும் சொல்லி தப்பிக்க விரும்பவில்லை, நான் வரலாம் என்ற எண்ணத்துல தான் இருந்தேன், வர முடியாம போயிருச்சு. உடனே அவங்க சொன்னாங்க, சரி நீங்க போங்க, உங்க விஷயத்துல அல்லாஹ் தீர்ப்பளிப்பான்.
என்ன தீர்ப்பு வருது? போன உடனே இந்த நபித்தோழரோடு யாரும் பேசக்கூடாது, ஒட்டு வைக்க கூடாது, உறவு வைக்க கூடாது என்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதரவர்கள் அறிவிக்கிறார்கள். அறிவித்த உடனே பனு சலமா என்ற குலத்தார்கள் வந்து சொல்கிறார்கள், காபிபின் மாலிக் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, நீ என்ன பண்ண முட்டாள்தனம் பண்ணிட்டியப்பா, எல்லாரும் பொய்யான காரணத்தை சொல்லி தப்பிச்சாங்களே, அப்படி நீ தப்பிச்சிருக்க கூடாதா? என்ன முட்டாள் வேலையை பார்க்கிற? எத்தனை பேர் காரணம் சொல்லி ஏறக்குறைய 80 பேர்களுக்கு நெருக்கம் hadees ல வருகிறது. நீ எடுத்து அதை படித்து பாருங்கள். ஏறக்குறைய 80 நபர்கள் பொய்யான காரணங்களை சொல்லி தப்பிச்சிருக்கிறாங்க. எத்தனை பேர் சொன்னாங்க, நீங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லி போயிருக்க கூடாதா, நீ என்ன முட்டாள்தனமா இருக்க, பிழைக்க தெரியாம இருக்கின்ற மாதிரி அந்த பனு சலமா குலத்தார்கள் சொல்றாங்க. அதை சொல்லிவிட்டும் காபிபின் மாலிக் அவர் இன்னொரு செய்தியை விளக்குறாங்க. அவங்க சொன்ன பிறகு என் மைண்ட்ல வந்துச்சு, அல்லாஹ்வின் தூதரிடத்துல போய், அல்லாஹ்வின் தூதரே, இதுக்கு முன்னாடி நான் சொன்னதெல்லாம் பொய், ஆனா நான் இந்த காரணத்துல வரலன்னு சொல்லி தப்பிக்கலாம்னு நினைச்சேன். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வின் தூதருக்கு வஹி அறிவித்து நான் சொன்னது பொய் என்று சொல்லி பொய்யர்களை அல்லாஹ் அழித்ததை போல என்னையும் அழித்து விடுவானோ என்று நான் பயந்தது உண்டு. இவ்வளவு பெரிய விஷயத்தை அவன் உள்ளத்துல பெரிய போராட்டம். இன்னும் தெளிவா சொல்றாங்க, எனக்கு எப்படிப்பட்ட திறமை இருந்து சொன்னால் வாதம் பண்ணுகிற பேச்சாற்றல் உடைய, அடுத்தவர்களை வீழ்த்துகிற விவாத கலை எல்லாம் எனக்கு அறிந்திருக்கக்கூடிய அளவுக்கு என்னிடத்துல பேச்சாற்றல் தர்க்கம் செய்கிற ஆற்றல் இருந்துச்சு. அதையெல்லாம் என் உள்ளத்திலே அல்லாஹ் தந்திருந்தும் கூட அந்த இடத்திலே நான் பொய்யை பேச விரும்பவில்லை. அல்லாஹ் என்னிடத்திலே உண்மையை மட்டுமே பேச விரும்புகிறான். எவ்வளவு பெரிய விஷயம்! எதை குறைய 50 நாட்கள் அவரோடு யாரும் பேசவில்லை, யாரும் உறவு வைக்கவில்லை, யாரிடத்திலும் அவர் கலந்து கொள்ளவில்லை, சலாமுக்கு பதில் இல்லை. அல்லாஹ்வின் தூதரை பார்ப்பதற்காக பள்ளிவாசலுக்கு ஓடி ஓடி வராங்க. இந்த நேரத்துல ஒரு சம்பவம் நடக்கிறது. அந்த நேரத்துல ஒரு செய்தியை கேட்கிறாங்க, என்னோட வேற யாராவது அவரிடத்தில் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் உண்மையை சொல்லி இது போல மாட்டிக்கொண்டது உண்டா என்று கேட்கிறாங்க. அப்பொழுதுதான் பனு சலமா குலத்தார்கள் சொல்கிறார்கள், உங்களை போன்று இன்னும் இருவர் சொல்லி இருக்கிறார்கள். அப்ப இன்னும் 3 பேரு தான் அல்லாஹ் சொல்லுவான். அந்த அத்தியாயத்தை நீங்க எடுத்தீங்கன்னா 3 பேருடைய தீர்ப்பை நிறுத்தி வைத்திருக்கேன்னு ஆரம்பிப்பான். இன்னும் இருவர் உங்களை போல சொல்லியிருக்காங்கன்னு உடனே அப்ப இவங்க மீண்டும் சொல்றாங்க, அப்ப என்று சொன்னால் அந்த 2 பேரோடு நானும் உண்மையை சொல்லி தண்டனை பெற்றுக் கொள்கிறேன். அதனாலதான் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் உண்மையாளர்களோடு நீங்களும் ஆகிவிடுங்கள். வகூனு மா சுவாதிக்கி, நீங்களும் உண்மையாளர்களோடு மாறிவிடுங்கள், ஆகிவிடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த உண்மையை சொன்னவர்களோடு நானும் உண்மையாக வாழ்கிறேன். இந்த உலகத்தில் அப்படி உண்மைக்காக வேண்டி துணை நிற்கிற, உண்மைக்காக பேசுகிற, உண்மைக்காக நாம் இந்த உலகத்துல வாழுகிற நிலை என்று எத்தனை இடத்துல யோசனை செஞ்சு பாருங்க. அற்பமான விஷயம். ஒரு இடத்துக்கு கிளம்புவோம், லேட் ஆயிடும், போன் போட்டு என்னப்பா லேட் ஆயிடுச்சுன்னா வர வழியில் டிராபிக்னு போய் சொல்லுவோம். நமக்கே தெரியும் நல்லா லேட்டா தான் கிளம்பி இருப்போம். அந்த ஊருக்கு போறதுக்கு அரை மணி நேரம் டிராவல்னா 20 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டை விட்டே வெளியே வந்திருப்போம். ஆனா கேட்கும் போது போய் என்ன, ஜி வரக்கூடிய வேலையில டிராபிக்ல மாட்டிக்கிட்டேன். வேலையில எத்தனை நேரத்துல போய் சொல்றோம், ஸ்கூல்ல எத்தனை நேரத்துல போய் சொல்றோம், பொய் சொல்லுகிற எத்தனை நேரத்துல கத்துக் கொடுக்கிறோம்.
எங்க ஜி இருக்கிறீங்கன்னு போன்ல கேட்டா நம்மளையே பெரும்பாலும் சொல்ல வந்துகிட்டே இருக்கேன்னு. எங்க இருப்பார்? வீட்டுல தான் இருப்பார். போன் அடிச்சு கேட்டா எங்க ஜி இருக்கீங்க? ஏதோ வந்துகிட்டே இருக்கேன்னு. அரை மணி நேரம் தூரத்துல இருக்க ஒரு இடத்துல வந்துகிட்டே இருப்பார், வீட்டு வாசல்ல நிப்பார். சின்ன சின்ன அற்பமான விஷயம்னால யாரும் தண்டிக்க போறதில்லை, யாரும் கேட்க போறதில்லை, யாரும் குற்றம் பிடிக்க போறதில்லை. ஆனால் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அச்சம் இருந்தால் நாம் இந்த அற்பமான விஷயத்திற்கு போய் சொல்லுவோமா? அதுவே நாம் அல்லாஹ்வுக்கு பயந்தால் பெரும் விஷயத்திற்கு போய் சொல்ல பயப்படுமா இல்லையா? இந்த உலகத்திலே உண்மையை யார் பேசிக்கொண்டே இருக்கிறார்களோ, உண்மையாக இருக்கிறார்களோ, அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே சித்தீக், உண்மையாளர், வாய்மையாளர் என்ற பெரும் பட்டத்தை கொடுத்து அவரை அல்லாஹ் கௌரவப்படுத்த போறானே. இந்த உலகத்திலே யார் பொய் பேசிக் கொண்டிருக்கார்களோ, பொய்க்காக இந்த உலகத்திலே வாழ்கிறார்களோ, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வாழ்ற பல பேருடைய வாழ்க்கையை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மனிதர்களை நாளை மறுமையில் அல்லாஹ் பொய்யன் என்ற பட்டத்தை கொடுத்து மறுமையிலே கேவலப்படுத்த போறானே. நாம் இந்த உலகத்திலே என்னென்ன விஷயத்திற்கு மனைவிடத்திலே, பிள்ளையிடத்திலே, உறவுகளிடத்திலே, நண்பரிடத்திலே சின்ன சின்னதற்கெல்லாம் பொய்யை பேசிக் கொண்டிருக்குமே. இந்த பொய் என்பது எவ்வளவு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், பொய் என்பது உங்களை தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், நரகத்திற்கு வழிகாட்டும். அவ்வளவு பெரிய விஷயம், மோசமானது பொய். அந்த பொய்யை சாதாரணமாக செய்கிறோமே, வெறும் நெருக்கடி நேரத்திலே பல பேர் சொல்லுகிற நேரத்துல கூட அதை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்லி விலகி வரார்கள் என்று சொன்னால் தன் உள்ளத்திலே அல்லாஹ்வை பற்றியான, மறுமையை பற்றியான பெரும் அச்சம் உள்ளத்திலே இருந்திருக்கிறது. உண்மைக்காக நாம் இந்த உலகத்திலே உழைக்கணும் என்ற நியாய உணர்வு உள்ளத்திலே இருந்திருக்கிறது. அதற்கு பிறகு அவங்களுடைய மகனார் அறிவிக்கிறார், காபிபின் மாலிக் அவருடைய மகனார் அப்துல்லா பின் காபிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என்னுடைய தந்தை இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காலத்திலே அவர்கள் சொன்ன ஒரு பெரும் செய்தி என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ISLAM என்ற இந்த நேர்வழியை மார்க்கத்தை எனக்கு தந்த பிறகு எனக்கு செய்த பேரருள் எது தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தபூக்கு போர்க்களத்திலே கலந்து கொள்ளாத போது வினவினார்களே, விசாரித்தார்களே, அப்படிப்பட்ட நாளில் நான் உண்மையை அவரிடத்திலே உரைத்தேனே, அதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழ்க்கையிலே செய்த பேரருள். இல்லை என்றால் பொய்யர்களை அழித்ததை போன்று அல்லாஹ் என்னையும் அழித்திருப்பான். இது அப்படியே வருகிறது செய்தியில. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள். தன் வாழ்நாளில் எப்படிப்பட்ட செய்தியை தன் வாழ்க்கையிலே கடைபிடித்து அல்லாஹ்வின் தூதரவர்கள் அந்த செய்தியெல்லாம் சொன்ன பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு 50வது நாள் அன்னைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை வசனத்தை இறக்குகிறான், மன்னிப்பை வழங்குகிறான். அந்த செய்தி அவரிடத்திலே கொண்டு வருவதற்காக வேண்டி வருகிற நபித்தோழர்கள் சொல்லுகிற நேரத்திலே அந்த செய்தியை கேட்டு பெரும் ஆனந்தம் அடைத்து பெரும் அப்படியே சந்தோஷத்தோடு அவருக்கு ஏதாவது கொடுக்கணுமே, நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறாரே என்ற ஆசையோடு பார்க்கிறாங்க. பார்க்கிற நேரத்தில் அவர்கிட்ட கொடுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. காபிபின் மாலிக் ரலியல்லாஹு அவர் அறிவிக்கிறார்கள், என்னிடத்துல எந்த இதுவுமே இல்லாமல் பொருளும் இல்லாமல் இருந்தது, நான் போட்டிருந்த ஆடையை கழட்டி அவருக்கு தர்மமாக கொடுத்து விட்டேன்.
அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான் என்ற அந்த 9வது அத்தியாயத்துடைய 117 இருந்து 119 வரைக்கும் இறங்குச்சுல்ல, அந்த வசனத்தை வந்து சொல்லுவதற்காக வேண்டி அவர் வந்த சஹாபியிடத்திலே சொல்லுவதற்காக அவருக்கு அன்பளிப்பு நற்செய்தியை சொன்ன உடனே தன் ஆடையை கழட்டு கொடுத்திருக்கிறார். அவர்கிட்ட எந்த ஆடையுமே இல்லை. அதற்கு பிறகு அவருடைய சாச்சா பையனிடத்தில இருந்து ஒரு ஆடையை இரவலாக வாங்கி போட்டுக்கொண்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக பள்ளிவாசலுக்கு ஓடி வருகிறார்கள். எல்லா சஹாபாக்களும் அவரை பார்த்து வரவேற்பதற்காக ஆனந்தத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். 50 நாட்கள் யாரும் பேசல, யாரும் சலாம் சொல்லல, யாரிடத்திலும் ஒட்டு வைக்கல, யாரிடத்திலும் உறவு இல்லை, எந்த வகையான ஒரு சூழ்நிலை இல்லாமல் அவர்கள் கதறி அழுது கண்ணீர் வடித்து அந்த மற்ற 2 சஹாபாக்கள் வீட்டிலேயே முடங்கி கிடந்தார்களாம், வெளியே வரல. இவங்களாவது வெளியே வந்தாங்க, பார்க்க வந்தாங்க, எல்லாரையும் சந்திக்க பார்த்தாங்க, சலாம் சொன்ன பார்த்தாங்க, மார்க்கெட்டுக்கு போனாங்க, எல்லா பக்கமும் சுத்தி திரிந்தார்கள், யாரும் முகம் கொடுக்கவில்லை. இந்த செய்தியை அடைந்த உடனே பேர் ஆனந்தத்தோடு சந்தோஷத்தோடு அல்லாஹ்வின் தூதரிடத்திலே ஓடி வந்து அல்லாஹ்வின் தூதரை பார்ப்பதற்காக பள்ளிவாசலே வந்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஆனந்தம் அந்த சஹாபிக்கு இருந்திருக்கும். ஒரே ஒரு பொய் சொல்லி இருந்தால் 50 நாள் தண்டனை அனுபவிச்சிருப்பாரா? ஒரு உண்மையை சொன்னதற்காக இப்படிப்பட்ட ஒரு சோதனையை அல்லாஹ்வுக்காக வேண்டி சகித்துக் கொண்டார். அப்பையும் வந்து அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, இதை நீங்கள் சொன்னீர்களா, அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த வகை செய்தியா? இல்லப்பா, இது அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த வகை செய்திதான் என்று சொன்னார்கள். முகம் சந்திரனை போன்று பிரகாசமாக மகிழ்ச்சியில் இருந்ததை நான் பார்த்தேன். அப்பதான் அந்த மனுஷனுக்கு சந்தோஷமோ ஒரு உயிரோ அந்த வாழ்க்கையிலுடைய நிம்மதியோ அடைந்திருப்பதை போல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே, பேசின உடனே, சலாம் சொன்ன உடனே நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் வாழ்க்கையில எந்தெந்த தருணங்களை எல்லாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பொய்க்காக வேண்டி நம்ம சொல்லிட்டோம்ன்றதுக்காக வேண்டி தர்க்கம் பண்ண வேண்டாம். நாம் செஞ்சது தவறு என்று நமக்கு தெரிந்தால் ஒத்துக்கொள்ளும், யாருக்கும் அசிங்க பார்க்காமல், சமூகத்திற்காக, தலைவர்களுக்காக, இயக்கங்களுக்காக, கட்சிகளுக்காக, உலகத்திற்காக எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் நாம் செய்தது தவறென்றால் அல்லாஹ்விடத்திலே சொல்லி ஒப்படைப்போம். அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்துவான், இறைவன் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துவான், இறைவன் நம்மை மறுமையிலே கண்ணியப்படுத்துவான், சொர்க்கத்திலே விசாலமாக நம்மை நுழைய செய்வான் என்பதை புரிந்து நடக்கிற நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதை போல வகூனு மா ஸ்வாதிகீன், உண்மையாளரோடு நீங்களும் ஆகிவிடு என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட உண்மையாளர்களாக, வாய்மையாளர்களாக, சித்தீக்கின்களாக வாழ்ந்து மரணிக்கிற நற்பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்ற துஆவோடு நிறைவு செய்கிறேன்.